Hello friends, welcome back to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளிக்கு ஸ்பெஷலாக எண்ணெய் கொடுக்காத, விரிசல் இல்லாத சாஃப்டான டேஸ்டான Adhirasam எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த Adhirasam பண்ண ஃபஸ்ட்டு 5020 அரிசி, இல்லை மாவு பச்சை அரிசி, இல்லை ரேஷன் பச்சை அரிசி எதுனாலுமே சரி அரை கிலோ எடுத்துக்கோங்க. அரை கிலோன்னா 2.5 கப்பு எடுத்து தண்ணி ஊற்றி ஒரு 2 இல்லை 3 தடவை நல்லா கழுவிக்கோங்க. அரிசியை கழுவிட்டு திருப்பி கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரத்தில் இருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கணும். 1 மணி நேரம் ஊறினாலே போதும். இப்போ 1 மணி நேரம் தான் ஊற வச்சுருக்கு. அரிசி நல்லா ஊறிடுச்சு. இல்லை 1.5 மணி நேரம் வரைக்கும் கூட ஊற வைக்கலாம். அதுக்கு மேலே ஊற வைக்க வேண்டியதில்லை. ரொம்ப ஊற வச்சோம்னா அப்புறம் Adhirasam எண்ணெய் குடிக்கும். இப்போ ஊறின அரிசியிலேருந்து தண்ணியை நல்லா அந்த மாதிரி வடிச்சிருங்க. தண்ணியை வடித்தாலும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதனால் ஒரு சல்லடையை வச்சு அதில் வச்சு அரிசியை போட்டோம்னா இருக்கிற தண்ணி ஃபுல்லாக அந்த மாதிரி நல்லா வடிஞ்சிடும். தண்ணி நல்லா வடியணும், அப்போ தான் நல்லது. தண்ணியோடு இருக்கக்கூடாது அரைக்கும்போது. இப்போது தண்ணி வடிஞ்ச அரிசியை ஒரு 20 நிமிடம் மட்டும் ஒரு வெள்ளை துணியில் போட்டு கொஞ்சம் காய வச்சுக்கோங்க. வெயிலெல்லாம் காய வைக்கக்கூடாது. ஃபேனதை போட்டு ஒரு 20 நிமிஷம் காய வச்சிங்கன்னா போதும். அரிசியில் ஈரப்பதம் இருக்கணும், அதே சமயத்தில் கொஞ்சம் காஞ்சிருக்கணும். அதுதான் சரியான பக்குவம். இப்போ 20 நிமிடம் கழிச்சு இப்போ பாருங்கள், தொட்டால் அரிசி கொஞ்சம் கையில் ஒட்டுது அப்படின்னா அரிசியில் ஈரப்பதம் இருக்குது. ஆனால் ஓரளவு வெளியே உலர்ந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுதான் சரியான பக்குவம். இப்போ அரிசியை நான் மிஷினில் தான் கொடுத்து அரைச்சிருக்கேன். அதிரசத்துக்குன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக நெரு நெருன்னு இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி கொடுப்பாங்க. இல்லை வீட்டில் மிக்சியில் வச்சும் சளிச்சு இது பண்ணிக்கோங்க. அடுத்து மாவு வந்து கொஞ்சம் ஈரப்பதத்தோடு தான் இருக்கணும். அதுக்காக அரைச்சிட்டு வந்து உடனே மாவை நல்லா அந்த மாதிரி அமுக்கி வச்சுக்கோங்க. அமுக்கி வச்சோம்னா ஈரப்பதம் கொஞ்சம் காயாமல் இருக்கும். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சுருங்க. இப்போது வெல்லம் 375 கிராம், அதாவது 1.75 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கு. இந்த மாதிரி வெல்லம் நல்லா மஞ்சளாக நல்லா இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அதில் அரை கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் கரையிற அளவுக்கு ஃபஸ்ட்டு பாகு காய்ச்சிக்கிடணும்.
அதாவது அரிசியும் வெல்லமும் 1 கிலோ அரிசினா 3/4 கிலோ வெல்லம் போடணும். அதுதான் கணக்கு. இப்போது வெல்லம் கரைஞ்சிருச்சு. கரைஞ்ச பிறகு கரைஞ்ச வெல்லத்தை இன்னொரு பாத்திரத்தில் வடிகட்டியை வச்சு வடிகட்டிக்கோங்க. ஏன்னா வெல்லத்தில் டஸ்ட் எதுவும் இருந்தாலும் இருக்கும். அதனால இந்த மாதிரி வடிகட்டிட்டு அடுத்ததாக நம்ம கம்பி பாகு பக்குவம் காய்ச்சணும். இப்போ கரைஞ்ச வெல்லத்தை ஹை ஃப்ளேமில் வச்சு காய்ச்சிடக்கூடாது, பாகு முறிஞ்சிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கும்போது ஒரு 5 நிமிடம் தான் ஆகும். கரெக்டாக 5 நிமிடம் கழித்து நம்ம செக் பண்ணோம்னா ஒரு தட்டில் தண்ணி வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு பாகு எடுத்து இந்த மாதிரி ஊற்றி செக் பண்ணி பாருங்கள். ஊற்றின பிறகு அப்படியே கையில் வச்சு இது பண்ணோம்னா இந்த மாதிரி கெட்டியாக திரண்டு வரும். பாகு பக்குவம் வரலைன்னா இந்த மாதிரி வராது, லூஸாக இருக்கும். நல்லா உருண்டை இந்த மாதிரி இது கல்கட்டு மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்துருச்சுன்னா இது கம்பி பாகு பக்குவம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அடுத்து அந்த பாவுலேயே 1/2 டீஸ்பூன் சுக்கு பவுடர், அப்புறம் 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றினோம்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவை அந்த பாவில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டணும். மொத்தமாக போட்டோம்னா கொஞ்சம் கெட்டியாயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு சூடான பாவில் தான் போடணும். போட்டு உடனே கிண்டிக்கிட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம வச்சுருக்கிற மாவுக்கும் இந்த பாவுதும் கரெக்டாக வரும். சப்போஸ் அப்படி பாகு கொஞ்சம் தண்ணியாகிடுச்சு அப்படின்னா வீட்டில் பச்சரிசி மாவு வச்சுருந்தீங்கன்னா அதில் கொஞ்சம் மாவு ஒரு 2 டீஸ்பூனோ இல்லை 3 போட்டு சேர்த்துக்கங்க. மாவு சரியான பதத்துக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு சூடாக இருக்கும்போது கொஞ்சம் மாவு இலகி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். மாவு இந்த அளவுக்கு பக்குவம் வரணும், இந்த மாதிரி இருக்கணும். இதுக்கு மேலே இலக்கமாக இருந்தால் ஒரு 2 டீஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இந்த ஒரு பவுலில் வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டு மேலே 2 டீஸ்பூன் நெய் ஊற்றி அதை பரவி வச்சுருங்க. இந்த மாதிரி நெய் ஊற்றி வச்சோம்னா ட்ரை ஆகாமல் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். அடுத்து கொஞ்சம் ஆறின பிறகு மூடி வைக்கணும். இப்போது ஒரு நாள் கழித்து நான் Adhirasam பண்ணுறேன். இப்போ எடுத்து பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும், தட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ எல்லா மாவையும் ஒரு தடவை நல்லா அந்த மாதிரி பரட்டி விட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டதும் அதில் இருந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு மாவை எடுத்து வாழை இலை இல்லை பட்டர் ஷீட்டு இல்லை பாலித்தீன் கவர் எதுலனாலும் சரி இந்த மாதிரி உருண்டை வச்சு கரெக்டான பக்குவத்தில் பிசைஞ்சிருந்தீங்கன்னா தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். தட்டினீங்கன்னா லைட்டாக அது பண்ணாலே நம்மளுக்கு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். இல்லாட்டினா ஒரு பவுல் ஏதாச்சும் வச்சு ரவுண்ட் ஷேப்புக்கும் தட்டிக்கோங்க.
இப்போ கரெக்டாக தட்டியாச்சு. தட்டினதை இப்போ எண்ணெயை காய வச்சுக்கணும். எண்ணெய் ரொம்ப காயக்கூடாது, ஓரளவு நல்லா காஞ்ச பிறகு மாவை ஓரமாக பார்த்து போடணும். நடுவில் போட்டிங்கன்னா தெறிக்கும். ஓரமாக போட்டு இப்போ நல்லா நம்ம பக்குவமாக பிசைஞ்சிருந்தோம்னா பாருங்கள், நல்லா பந்து பந்தாக அப்படியே எலும்பி புசு புசுன்னு வரும். இதுதான் சரியான மெத்தடு. இப்போ ரெண்டு பக்கமும் புசுன்னு வந்துருச்சு. Adhirasam ஒரு 2 நிமிஷத்துலேயே போட்டதும் திருப்பி போட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் உள்ளே எண்ணெய் இருந்தாலும் இந்த மாதிரி மேலே ஒரு கரண்டியை வச்சு லைட்டாக அழுத்தி எடுத்துக்கோங்க, எண்ணெய் வடிஞ்சிரும். மீதம் இருக்கிறதுமே ஒரு பாத்திரத்தில், எண்ணெய் வடிகிற பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இதே அதிரசத்தில் துவாரம் போட்டு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி போட்டோம்னா இதுவுமே நல்லா பொசுன்னு எலும்பி வரும். எலும்பி வந்து லைட்டாக ப்ரௌன் கலர் வந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, அரிசி மாவு நம்ம பாகில் போட்டு பிசையும் போது மாவு கொஞ்சம் ஈரப்பதத்தோடு இருக்கணும். அதே மாதிரி பாகு பக்குவம் கரெக்டாக நம்ம இது பண்ணணும். பாகு முன்னாடியோ இல்லை பாகு நல்லா பக்குவம் வந்த பிறகு வச்சோம்னாலும் Adhirasam முறிஞ்சு போயிடும். இப்போது டேஸ்டியான Adhirasam ரெடி ஆயிடுச்சு. இந்த Adhirasam பண்ணுறது ரொம்ப ஈஸி. பாருங்கள், நல்லா Adhirasam நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இதே மாதிரி இந்த தீபாவளிக்கு நீங்களும் Adhirasam செய்து என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.